இன்றைக்கி நம்ம மண்சட்டியில் வந்து சூப்பரான சுண்டக்காய் குழம்பு செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. சுண்டக்காய் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மண்சட்டியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து சுண்டக்காய் குழம்பு வைக்க போகிறோம். மண்சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். செக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெயில் செய்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆயில் நல்லா காயிட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இரநூறு கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறோம். இப்போ கடுகு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பாருங்க நல்லா பொடிஞ்சு வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெந்தயம் அப்படியே நல்லா செவந்து வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாமே நல்லா பொடிஞ்சு வந்துருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு இரநூறு கிராம் கட் பண்ணி வச்சுருக்கிறோம் சின்ன சின்னதாக. இதை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் போடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பூண்டு ஒரு ஐம்பது கிராம் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா செவந்து வரணும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா வணங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ டக்குன்னு வெங்காயம் வணங்கிரும். பட் எல்லாத்தையும் போட்டு நல்லா அப்படியே ரெண்டு கிளறி கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் அப்படியே நல்லா செவந்து வரணும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா வணங்கி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொடிஞ்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை நல்லா பொடிஞ்சு வந்துட்டு இருக்குது. வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா பழுத்த தக்காளியை ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வணங்கி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா போட்டு கிளறி விட்டுக்கலாம். தக்காளி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு இரநூறு கிராம் சுண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கிறோம். ரெண்டு ரெண்டாக உடச்சி எடுத்துருக்குறோம். இடிகல்ல வச்சு அப்படியே ரெண்டு ரெண்டாக உடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மண்சட்டியில் செய்யும்போது அந்த சுண்டைக்காவோட குழம்போட டேஸ்ட்டே தனி டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதான் இன்றைக்கி மண்சட்டியில் செய்கிறோம். அப்படியே அந்த காயை வந்து நல்லா வணக்கி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அந்த காயோட பச்சை வாசமே இல்லாமல் காய் நல்லா வணங்கி வரணும்.
சுண்டைக்காலாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வணங்கி வந்துருச்சு. அப்படியே எண்ணெயிலே நல்லா சுண்டி வரணும் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் அதை நல்லா டேஸ்ட் இருக்கும். பாருங்க, அப்படியே நல்லா சுண்டி வருது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பொடிகள்லாம் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு மிளகாய்த்தூள் மூணு டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். அந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு அப்படியே எண்ணெயிலே நல்லா வணக்கி விட்டுக்கலாம். காய் மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். மசாலா எல்லாமே நல்லா வணங்கி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு ஐம்பது கிராம் புளி கரைசல் எடுத்து வச்சுருக்கிறோம், இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு வந்து கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்படி இதை அப்படியே நல்லா கலக்கி விட்டுடலாம். கலக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை அப்படியே நல்லா கொதிக்க விட்டுடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே தலபுலா தலபுலான்னு கொதித்து வந்துட்டுருக்குது. இது இப்போ லைட்டாக கலக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு கப்பு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரை முறி தேங்காய் எடுத்து பால் எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் ஆட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலக்கி விட்டுடலாம். கலக்கி விட்டு அப்படியே லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அப்படியே வேக விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் பால் ஊற்றுறப்ப நல்லா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு பார்த்துக்கோங்க, பத்தெல்லாம் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே குழம்பு நல்லா சுண்டி வரணும், மேலே எண்ணெய் முதக்கணும், அந்தளவுக்கு அப்படியே கொதிக்க விட்டுடலாம் ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான சுண்டக்காய் குழம்பு ரெடி. பாருங்கள், அப்படியே எண்ணெய் முதந்து வந்துட்டுருக்குது. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா, பாய் பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.